ஹலோ மக்களே, பிரபஞ்சத்தின் ஆசிகள் உங்களை அடையட்டும். Sakthi_goodvibes ஆடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கும் நான் உங்கள் சக்தி. தொடர்ந்து கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
அத்தியாயம் 16. 7 நாளில் வருவாள். மணிமேகலா தெய்வம் விண்ணிலிருந்து இறங்கிய இடம் மணிபல்லவம் என்கின்ற தீவு. அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த மணிமேகலையை அங்கேயே கீழே படுக்க செய்தது மணிமேகலா தெய்வம். பின்னர் மீண்டும் விண்ணில் பறந்து புகார் நகரத்திற்கு திரும்பியது. அங்கே அரண்மனையில் இளவரசன் உதயகுமரன் அந்த நேரத்திலும் தூங்காமல் விழித்திருந்தான். அவனுடைய கண்களில் மணிமேகலையின் அழகு பிம்பம்தான் திரும்ப திரும்ப தோன்றிக் கொண்டிருந்தது. அவனால் தூங்க முடியவில்லை. நாளை காலை நான் சித்ராபதியை சந்திப்பேன். மணிமேகலை மீது எனக்குள்ள ஆசையை சொல்வேன். அதன் பிறகு அவள் எனக்கு தான். ஆனந்த பரவசத்தில் உதயகுமரன் கண்டபடி பிதற்றிக் கொண்டிருந்தான். மணிமேகலா தெய்வம் நேராக அவன் முன்னால் வந்து தோன்றியது. இளவரசனே, நான் உனக்கு சில முக்கியமான செய்திகளை சொல்ல வேண்டும் என்றது. அரசன் தப்பு செய்தால் நாட்டில் மழை பெய்யாது. எங்கு பார்த்தாலும் வறட்சி, பஞ்சம் என்று மக்கள் துன்பப்படுவார்கள். மனிதர்கள், மிருகங்கள், செடி கொடிகள் எல்லாம் உயிர் வாழாமல் இறந்து விழும். நாடே நாசமாகிவிடும். உதயகுமரா, நீ ஓர் இளவரசன். நாளைக்கு இந்த நாட்டை ஆளப்போகிறவன். இந்த ஒழுக்க நெறிமுறையெல்லாம் உனக்கும் பொருந்தும். அப்படிப்பட்ட நீ தவறு செய்யலாமா? மணிமேகலா தெய்வம் இப்படி சொன்னதும் உதயகுமரனுக்கு குழப்பம். தாயே, எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்டான். துறவரத்தை ஏற்றுக்கொண்டுள்ள மணிமேகலையின் மீது நீ ஆசைப்படுகிறாயே, அது குற்றமில்லையா என்றது மணிமேகலா தெய்வம். இந்த வீணாசையை விட்டுவிடு. இல்லாவிட்டால் அது உனக்கும் உன் நாட்டிற்கும் பெரிய ஆபத்தாக வந்து முடியும். உதயகுமரனுக்கு இப்படி அறிவுரை சொன்ன பிறகு மணிமேகலா தெய்வம் மீண்டும் வானில் ஏறியது. ஓவனத்தை நோக்கி பறந்தது. அங்கே சுதமதி இன்னும் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளை தட்டி எழுப்பியது மணிமேகலா தெய்வம். துயலெழுந்த சுதமதி பக்கத்தில் மணிமேகலையை தேடினாள். அவளை காணவில்லை. பதறினாள். பயப்படாதே சுதமதி, உன் தோழி மகள் பத்திரமாக இருக்கிறாள். எங்கே? நான் அவளை மணிபல்லவம் என்ற தீவில் கொண்டு போய் விட்டுவிட்டேன். அங்கே அவளுக்கு ஒரு குறையும் வராது, பயப்பட வேண்டாம். அப்படியானால் மணிமேகலை மறுபடி இங்கே வரமாட்டாளா?
வருவாள் என்றது மணிமேகலா தெய்வம். இன்னும் 7 நாள் கழித்து அவள் மீண்டும் பூம்புகாரில் தோன்றுவாள். இது நிச்சயம். மணிமேகலா தெய்வம் எவ்வளவுதான் சமாதானம் சொன்ன போதும் சுதமதியின் மனம் பதறி துடித்தது. மணிமேகலை ஏன் மணிப்பல்லவ தீவுக்கு செல்ல வேண்டும் என்று கேட்டாள். மணிமேகலை தன்னுடைய முற்பிறவியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் நான் அவளை மணிப்பல்லவத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறேன். சுதமதிக்கு நிதானமாக விளக்கம் சொன்னது மணிமேகலா தெய்வம். நீ மணிமேகலையை பற்றி கவலைப்பட வேண்டாம். நேராக மாதவியிடம் சென்று இந்த விஷயங்களை சொல். அவளையும் பதறாமல் நிதானமாக இருக்கச் சொல். 7 நாட்களில் மணிமேகலை இங்கே திரும்பி விடுவாள். இப்படி சொன்ன மணிமேகலா தெய்வம் மீண்டும் விண்ணில் எழுந்தது. பறந்து சென்று மறைந்தது. சுதமதி நெடுநேரம் வானத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். மணிமேகலை நினைத்தால் அவளுக்கு கவலையாக இருந்தது. தன்னை நம்பி மகளை அனுப்பி வைத்த மாதவிக்கு என்ன பதில் சொல்லப் போகிறோம் என்று நினைத்தால் இன்னும் வேதனை பொங்கியது. பெருமூச்சுடன் அந்த சோலையிலிருந்து வெளியேறி நடந்தாள்.